அண்ணா வணக்கம். இப்போ நீங்கள் வந்துருக்கிறீங்க இயற்கை விவசாயம் கற்றுக்கிறதுக்கு. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறோம், நம்ம பேர் என்ன, என்ன விவசாயிங்க சொல்லுங்கள்.
அதாவது திருநெல்வேலி மாவட்டம்
ஆ
வள்ளியூர் பிளாக்கு பணகுடி பக்கத்தில் வீரபாண்டியன் ரோசிமாபுரங்கிற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய உள்ள 2 கிராமங்கள் சார்ந்தவங்க இங்கே வந்திருக்கோம்.
ம்
உங்கள் யூடியூப் சேனலை வந்து பல வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆனால் அதுக்கான வாய்ப்பு பல வர முடியலை. இதை வாய்ப்பை பயன்படுத்தி இது எப்படியாவது, அதாவது எல்லா சேனல்லையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
கிடைக்கல. ஆ ஆ ஆ
எதையுமே நாங்கள் பார்க்காம இல்லை, எல்லாத்தையும் கண்டிப்பாக தரவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இருந்தாலும் நேரடியாக உங்களை பார்த்து ஒரு சில இதுகளை கிளியர் பண்ணிவிட்டு அதையும் தாண்டி உங்கள்கிட்ட எதை கற்றுக்கிடணுங்கிறத விட என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த இயற்கையில் உள்ள பஞ்சபூதங்களை, அதாவது மண்ணில் இருக்க உயிரினங்கள்லேருந்து எல்லா உயிரினங்களும், அதாவது காக்காயிலிருந்து குருவியிலிருந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கையாக உணவு கொடுக்குறோம். நம்ம என்ன கொடுக்கோமோ அதுதான் அந்த எல்லா ஜீவராசிகளுக்கும் போய் சேருது.
போய் சேரும்.
அப்போது இந்த ஒரு கற்றுக்கிட்ட ஒரு தொழிலை விவசாயிகளுக்கு ஒரு பரந்த மனப்பான்மையோட யாரும் சொல்லி கொடுக்கறதில்ல. யாரும் சில ரகசியங்களை மறைச்சி வச்சுக்கிட்டுறாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து அப்படி இல்லை, எல்லா தொழில்நுட்பங்களையும் எல்லா விவசாயிகளுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஓப்பனாக எந்த மறைப்பொருளுமே இல்லாமல் ஒரு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த மனப்பக்குவம் உள்ள ஒரு விவசாயி. அதனால் உங்களை நேரடியாக பார்த்து பேசணும், எங்களுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவிக்கணும்.
நன்றிங்க.
ஒரு வந்து அது ஒரு பெரிய விஷயம். அதாவது என்னென்னா, இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் இயற்கையாக உழைக்க உங்களுக்கு முதல் நன்றி. அதாவது எங்கள் நன்றியை விட இறைவனுடைய நன்றி உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்கணும்.
கண்டிப்பாக நன்றி.
அதே சமயத்தில் அந்த இறைவனுடைய வாழ்த்துகளும் உங்களுக்கு கிடைக்கணும், நீண்ட ஆயுளையும் கிடைக்கணும். இதே போல் பல விவசாயிகளுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, செலவே இல்லாமல் அந்த பியூர் ஆர்கானிக்கில் மக்களுக்கு பல கோடிக்கணக்கான உயிரினங்களை காப்பாற்றக்கூடிய தொழில்நுட்பங்கள் இன்னும் மேலும் பரவணும், பரப்பணுங்கிறத ஒரு முன்னிறுத்தி உங்களை சந்தித்து பார்க்கணும், பார்த்துட்டு போகணுங்கிறதுக்காக தாங்க.
கண்டிப்பாக நன்றிங்கண்ணா. அப்படியே பேர் சொல்லிக்கங்கண்ணா. அண்ணன் பேர் மணி.
என் பேர் மணி. ஆமாம்,
நம்ம ஊருங்கண்ணா?
அதே தான், அதே ஊர் தான்.
ஆ, நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோம்?
நெல், தக்காளி, வாழை,
ஆ ஆ
மிளகா.
மிளகா, பூ, இந்த மாதிரி பண்ணி.
ஆ எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஐயா நீங்கள்?
என் பேர் வெள்ளத்துறை, ஊர் ரோசாபுரம்.
ஆ ஆ
தென்னை மடகு வாழை போடுவோம், நெல் பயிர் உண்டு, எல்லாம் பண்ணுவோம்.
சரி சரி. நெல் பயிர் உண்டு.
ஆமாம்.
ம். ஆனால் இப்போ வந்து நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி இயற்கையில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா, இல்லை இப்போ இனிமேல் தான் இயற்கையில் பண்ணணுமா?
அதாவது இதுக்கு முன்னால் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இப்போ ஆ
ஆனால் முழு மூச்சாக எல்லா இடமும் இயற்கையில் எங்களால் பண்ண முடியல. அதாவது பொருளாதார ரீதியாக சில இதுகளுக்கு போகும்போது மார்க்கெட்டிங்கை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு.
முடியல,
அப்போ நம்ம வந்து முழுசாக பண்ணலை. அப்படியே நாங்கள் இப்போ போன ட்ரிப்பு தக்காளி வந்து போட்டிருந்தோம், ஃபுல்லாக இயற்கையில் தான் போட்டிருந்தோம். இயற்கையில் போட்டிருந்தாலும் இயற்கைக்குன்னு நாங்கள் தனிச்சந்தைக்கு போகலை. ஏன்னா என்ன சொல்கிறது அப்படின்னா, நாட்டு ரகங்களை போடும்போது தான் தனிச்சந்தைக்கு நம்ம போக முடியும். நம்ம ஹைப்ரிட் போடுறோம். ஏன் அப்படின்னா அதுதான் பல மடங்கு விளையுது. அப்போ நம்ம முழுக்க முழுக்க வேறு வருமானம் இல்லாமல் விவசாயத்தையே நம்பி இருக்கிறதுனால குடும்பத்தினுடைய பொருளாதார படிப்பு செலவெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு.
பார்க்க வேண்டியது.
அப்போ அதனால் அதையும் அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா ஒட்டு ரகங்களை பயன்படுத்தி அதில் அதிக இயற்கையிலேயே அதிக ஈல்டு பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே பியூர் ஆர்கானிக்கில் தான் பண்ணி பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் முழு மூச்சு அவ்வளவும் பண்ணி கொடுக்க முடியல. அதுக்கான சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தவும் முடியல. ஏன்னா பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கிறதுனால. இனிமேல் வருங்காலங்களில் பியூர் ஆர்கானிக் பண்ணி மக்களுக்கு கொஞ்சம் சர்வீஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஆசை இருக்குது. அதை வந்து விரிவுபடுத்தி கண்டிப்பாக அதை செய்யணும். அதுக்காக தான் வந்து உங்களை முழு மூச்சாக தேடி வந்து அதை குறையும் கற்றுக்கிட்டு தெரியாத டவுட்டை கற்றுக்கிட்டு போகணுங்கிறதுக்காக போகணும். அதே மாதிரி உங்களை நேரடியாக சந்திக்கணும் அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக கனவு.
பல ஆண்டு கனவு.
சந்திச்சுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை பார்த்து எங்களுக்கு உண்டான டவுட்டை சேகரிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக.
ஆனால் இப்போ நம்ம பொருளாதார சூழ்நிலைன்னு சொன்னால் அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் விவசாயி எல்லாருமே பின்தங்கிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ஒளிமறைவு. அந்த ஒளிமறைவு நம்ம ஒளிமறைவு வச்சு இல்லை எங்கிட்ட தான் நீங்கள் வாங்கணும், நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் விவசாயிகள் வந்து பின்தங்கி தான் போவாங்க. தயாரிக்கிறது விவசாயிகள் அவங்களுடைய தோட்டத்துக்கு அவங்களுடைய மாட்டு சாணத்தை வச்சு அவங்களே தயாரிச்சுக்கலாம்.
அவங்க காட்டிலேயே
ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் இன்னைக்கு நாட்டு மாடு இல்லை, இருக்கிறவங்க ஈஸியாக தயாரிச்சுக்கலாம், இல்லாதவங்களுக்கு நம்ம பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை.
இல்லை கொடுத்துக்க
ஏன்னா இன்னைக்கு விவசாயிகளே தயாரிக்கும் போது அவங்களுக்கு செலவு கிடையாது. இன்னைக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும்போது இன்னைக்கு உரம் போய் காசு, மருந்து போனால் வாங்கினா காசு. இவ்வளோ நேரம் நம்ம பேசணும். இப்போ நம்ம சொல்கிறதுல ஏதாவது நம்ம கடையிலையோ எங்கேயோ போய் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கா?
இல்லை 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 நம்மளே தயாரிக்கணும்.
எல்லாம் நம்மளே தயாரிச்சுக்க கூடியது தான். ரெண்டாவது தயாரிச்சுக்க கூடியதுனால இயற்கை விவசாயிகள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தினமும் தயாரிக்கணும், தினமும் அதில் வேலை செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பழைய மெத்தட் அது மாதிரி இருந்துச்சு.
இல்லை
இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் தினமும் நம்ம தயாரிக்கிறோமா?
இல்லை இல்லை
தயாரித்து வச்சுட்டா மாத கணக்கில் வச்சுக்கலாம், 3 மாதம் 4 மாதம் வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அப்படிங்கும்போது நமக்கான எடுத்து பயன்படுத்துறதுக்கான நேரங்கள் மட்டும்தான். செய்ய வேண்டிய நாள் ஒரு நாள் ஒதுக்குனா போதும். அது ஒரு நாளில் இன்னைக்கு இந்த சாணக்கரை தயாரிக்கிறோம் அப்படின்னா ஒரு பேரில் அந்த சர்க்கரை போடுறது, தண்ணி ஊற்றுறது, நம்ம அந்த தாய் திறம் உள்ளே ஊற்றுறது தான். காலையில் ஒரு 10 நிமிஷம் கலக்கி விட்றோம். 10 நிமிஷமே இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்த்துனாலும் 10 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 10 நிமிஷம், அவ்வளோதான் இங்கே வேலை. மற்றபடி வேலை இல்லை. இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இயற்கை விவசாயமா என்னால் செய்ய முடியாது, எனக்கு செலவு அதிகம் அப்படிங்கிறவங்களை தான் நம்ம அதிகமாக பார்க்குறோம். இப்போ நம்ம மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது அதுக்கு இடமே கிடையாது.
கிடையாது.
நீங்களே சொல்லுங்கள், ரெண்டுக்கும் என்ன உள்ள வித்தியாசம்?
அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பொருளாதார ரீதியாக நிறைய செலவாகும். இது வந்து செலவே கிடையாது. ஒரு முறை சாணப்பாசியை நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா அது 5 வருஷம் வரை பயன்படுத்திக்கிடலாம்னாங்க. ரெண்டாவது சாணப்பாசி இப்போ நம்ம நாட்டு
இல்லை, நம்ம 5 வருஷம் அப்படிங்கிறத விட, ஏன்னா நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது ஒரு பொருள் தெரியாமல் உழுவும், தண்ணி உழுவும், அதனுடைய தன்மை குறையும்.
குறையும்.
குறைஞ்சபட்சம் 6 மாதம் கேரண்டியாக, அதுக்கு மேலே நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தான்.
கேரண்டியா வச்சு
அப்போ நம்ம
அதனால் இது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து பொருளுக்கு செலவே கிடையாது. செலவே இல்லாமல் அனைத்து பொருட்களையும் குறைஞ்ச விலையில் ஒரு விவசாயி வந்து என்ன செஞ்சிடலாம், பயன்படுத்திக்கலாம்.
செய்யலாம்,
காட்டுக்கு தேவையான அனைத்து அந்த 18 வகையான சத்து இப்போ கண்டுபிடிச்சி 26 சத்துங்காங்க. அந்த எல்லா சத்தையும் நம்ம இது இயற்கை வழியாகவே நம்மளே தயார் பண்ணி கொடுத்து காட்டுக்கு வளமாக்கிக்கலாம்.
நம்மளே கொடுத்தாரு. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது கொடுக்க கொடுக்க மண் வளமாகும். மண் வளமாக வளமாக கொடுக்கறோடைய செலவு இன்னும் குறையும். நம்ம இதுவே செலவு குறையும்னு தான் சொல்கிறோம்.
குறையும்.
அப்போ மண் வளமாயிருச்சு அப்படின்னா நமக்கு இன்னும் செலவு குறையும்.
செலவு கம்மியாகும்.
அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளவோ ப்ளஸ் தானே.
ப்ளஸ் ஆமாம் ஆமாம்.
அப்போ
மண் வளமாயிட்டுனா நம்ம இந்த இதை அளவுகளை குறைச்சி செலவாகி கம்மி பண்ணிக்கிடலாம்ல.
இப்போ மண் வளமாயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே பாருங்க மரவண்டை. இப்போ பார்த்தோம்ல, இந்த காய் இவ்வளோ பெரிய மரத்தை இன்னைக்கு நம்மகிட்ட எத்தனையோ பேர் விதை வாங்கிட்டு போகிறாங்க.
ம்.
நம்மளாம் இன்னைக்கு பலாயிரக்கணக்கான பேர்த்துக்கு விதை கொடுத்தாச்சு. நமக்கு வர்றவங்களுக்கெல்லாம் நம்ம விதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி சரி.
அந்த காய் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வரும்.
ம்.
அந்த மரம் 10 அடி போகும் அவங்களதுல பார்த்தீங்கன்னா குச்சி வெட்டி தான் குச்சி வச்சு கட்டி தான் மேலே ஏற்றுவாங்க.
ம். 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 ஓ சரி.
ஏன்னா அதுக்கு நிற்கிறதுக்கு ஸ்ட்ரென்த்து பத்தாது.
நிற்கிற ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்களா? ம்.
அப்போ இன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்து வசதி தண்ணி விடுறதுக்கான வசதியும் இல்லை. நம்ம இங்கே மருந்து போடும்போது நம்ம மருந்தில் கொஞ்சம் தண்ணியில் கலந்து ஊற்றி விடுவோம், அவ்வளவுதான். தலையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, கிளையில ஒவ்வொரு கிளையிலையும் பாருங்க எப்படி அந்த மரத்தோடைய கிளையில எவ்வளோ காய் வருதுன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வருஷ கணக்கில் காய்க்கும், அடுத்த வருஷம் திரும்பவும் காய்க்கும்.
சரி. காய்க்கும்.
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் ஒரு மரம் 2 செடி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காய் நம்ம மிஸ் ஆயிரும். பொறிக்கும் போது, எடுக்கும் போதோ அல்லது விதை எடுக்கும் போதோ ஒரு விதை கீழே விழுந்துடும். திரும்ப திரும்ப முளைச்சிக்கிட்டாவே தான் இருக்கும். அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அவத்துக்குள்ள ஒரே ஒரு செடி இருந்துச்சு.
ம். சரி.
அங்கிருந்து இப்போ இந்த வருஷம் இது எக்ஸ்ட்ரா உருவாயிருக்குது, அதுவே உருந்து முளைக்கிறது தான்.
உருவாயிருக்கு. ம்.
அப்போ நாட்டு ரகம் நம்ம கிட்ட வந்துட்டா நம்மளை விட்டு போகாது. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா முன்னோர்கள்லாம் அப்படி தானே இருந்தாங்க.
கண்டிப்பாக.
எந்த ஒரு விதையாக இருந்தாலும் பண்டமாற்றுதல் மாதிரி தான், எல்லாம் அவங்ககிட்டயே இருக்குது.
அவங்கக்கிட்டே இருக்கு.
காய்கறி எதுவும் வாங்க தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, இயற்கை காய்கறிக்குன்னு தனி மார்க்கெட்டு, அதை எல்லா பிரிவினை கொண்டு வந்துட்டாங்க. எல்லா காயும் நம்ம இயற்கையிலேயே பண்ணி எல்லாமே நம்ம பண்ணலாம், செலவு கிடையாது. நம்ம வந்து செலவு குறைவு தான். நம்ம அவங்கள விட அவங்க ரேட்டுக்கு நம்மளும் கொடுக்கலாம். நாளை இன்னைக்கு அதை கடையில் என்ன ரேட்டு விற்கிதோ எங்கிட்ட இருக்கிற காய் அதே ரேட்டு தான்.
சரி.
நம்ம கம்மியாகவும் கொடுக்கறதில்ல, எச்சாவும் கொடுக்கறது. நீங்கள் ஒரு கெமிக்கல் காய் கடையில் போனால் இன்றைக்கி ஒரு கிலோ 50 ரூபானா 50 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. அதே காசு நான் இன்றைக்கி காய் இருக்குதுன்னா கொஞ்ச நேரத்தில் நம்மளது இதாகிடுது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். எல்லாம் தெரிஞ்சு தெரியும்.
இந்த ஏரியா போகாமல் இருக்குதா இருக்குதான்னு தான் கேட்பாங்க.
கண்டிப்பாக.
நம்ம வந்து அந்தளவுக்கு பண்ண முடியறதில்ல.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை வந்து நம்ம மறுபடியும் ரொட்டேட்டர் போட்டு ஓட்டிக்கிட்டு மறுபடியும் பண்ணிக்கிட்டு நம்ம வெளி வேலை வெளியே சொல்லிக் கொடுக்க அப்புறம் நம்ம பார்க்க நிறையா வர்றாங்க ஃபோனு, இந்த மாதிரி பிரச்சனையினால நம்மளால் பண்ண முடியறதில்ல.
பண்ண முடியும்.
அதனால் இதில் பண்ணும்போது நமக்கு செலவு மிக மிக குறைவு. அதனால் விவசாயிகள் எடுத்த உடனே நம்ம கொடுத்துறோம், இன்னைக்கு அண்ணங்கிட்ட வரோம் வாங்கிட்டு போகிறோம் கொடுக்குறோம் ரிசல்ட் வந்தது அப்படின்னு நினைக்கவே முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா நம்மளுடைய மண் ஒவ்வொருத்தரோட மண்ணும் ஒரு மாதிரி இருக்குது. இப்போ 3 பேர் பண்ணுறோம், 3 பேர்த்துக்கு ஒருத்தருக்கு சீக்கிரம் ரிசல்ட் வரும், கொஞ்சம் லேட் ஆகி வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் மண் நல்லா இருந்தால் உடனே வரும். மண் மாற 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 அதே நம்ம கெமிக்கல் போட போட மண் கெட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் மறுபடியும் நம்ம இயற்கைக்கு வந்து அதை மாற்றணும்.
மாற்றணும்.
இப்போ நம்ம அட்வான்ஸாக பண்ணிக்கிட்டோம்னா ஈஸி. எப்படியோ ஒரு வருஷம் 2 வருஷத்தில் சரி பண்ணிடலாம். நம்ம அதுக்காகத்தான் இன்றைக்கி பலதானிய விதைப்பு விதைங்கன்னு சொல்கிறோம். மக்கள் முடியாதனால தான் அந்த ஹியூமிக்கு அதை கொடுங்க, உடனே ஆர்கானிக் கார்பன் கிடைக்கும், மண் போது போதுன்னு இருக்குது.
கொஞ்சம் செடியை நல்லா வளரும், எதிர்ப்பு சக்தியோட வளரும். அதை வச்சா ஒன்று ஒன்றா நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி, புரியுதுங்களா இல்லைங்களா?
புரியுது.
அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நாட்களும் குறையும். இப்போ பழைய மீன் அமிலமெல்லாம் போட்டோம்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் 50 நாள் 60 நாள் வச்சிருக்கணும்.
வச்சுருக்கேன்.
இது ரெண்டே நாளையில் அந்த மீனை கரைக்குது.
கரைக்குது.
நம்ம சாண கரைசல் ரெண்டே நாளையில் கரைக்குது. அப்படிங்கும்போது நமக்கு நாட்டு அது சரிக்கு சரி நாட்டு சர்க்கரை போடணும். இது 3ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை போட்டால் போதும். அப்படிங்கும்போது நமக்கு செலவே இல்லைங்களே.
செலவு கம்மி, ரொம்ப கம்மி.
அப்போ நமக்கு இந்த சாணப்பாசி கரைசல் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஏரியாவாக 4-5 வருஷமாக நமக்கு தேடுதலே தான்.
தேடுதல்
தேடுதலில் போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கிது.
இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் எனக்கு ஒன்று சொல்லுவீங்க, அது எனக்கு புதுசாக இருக்குது, செஞ்சு பார்க்கும்போது அது நல்லா இருக்குது. நம்ம அப்படி தான் நம்மளுடைய இதை பண்ணிக்கிட்டு நம்ம காட்டில் கொடுத்து பார்க்கும்போது எது நல்லா இருக்குது அதை நம்ம வெளிப்படையாக நம்ம சொல்கிறோம்.
ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டோம்.
இதை செய்யுங்கன்னு யாரையும் நம்ம சொல்கிறதில்ல, உங்களை நம்ம செய்யுங்கன்னு சொல்கிறோமா?
இல்லை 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 இல்லை.
இந்த மாதிரி மெத்தட் இருக்குது, ஈஸியாக இருக்குது. நம்ம 4-5 ஏக்கர் வச்சுக்கிறோமா, கொஞ்சம் காட்டுக்கு செய்யும் போதே தெரிஞ்சு போயிடும்.
கண்டிப்பாக.
கொஞ்சம் எல்லா காட்டுக்கும் செஞ்சாதானே நம்ம பெரிய அளவில் நம்ம பண்ணணும். இதில் பெரிய அளவில் பண்ணாலும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, செலவு இல்லை.
ஒன்றும் இல்லை, பெருசாக செலவு இல்லை, செலவு இல்லை.
நம்ம ஒரு காட்டுக்கு செய்யும் போதே நமக்கு மனுஷனுக்கு அப்போ தான் ஆசை வரும். ஏன்னா ஆசை தான் அடுத்த கட்டத்துக்கு நமக்கு கொண்டு போய் சேர்த்து.
கொண்டு கொண்டு போ கொண்டு போ.
நகர்த்தி போ.
அதனால நம்ம இதில் வாங்குறது இந்த புண்ணாக்கு, மீனமிலம், வாழைப்பழம், இதெல்லாம் நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கி தான் ஆகணும்.
வாங்க வாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு மீன் கழுவி ஈஸியாக கிடச்சிக்கு. மற்ற பொருள் நம்ம புண்ணாக்கு நம்ம எண்ணெய் ஆட்டினா அதிலேயே வச்சுக்கலாம்.
காசு கொடுத்தா வாங்கி
அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அங்கேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
மேற்கொண்டு எங்களுக்கு இவ்வளோ இப்போ சொல்லி தந்ததுக்கும் எங்களுக்கு
அதாவது இந்த தொழில்நுட்பங்களை பல உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டோம்.
சொல்லி தந்ததுக்கு
அதே மாதிரி ஈஸியாக கற்றுக்கிட்டோம், செலவு இல்லாமல் கற்றுக்கிட்டோம். இதை எங்கள் டிஸ்ட்ரிக்டில் போய் விவசாயிகளுக்கும் இதை பண்ணி இப்போ கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக, அதாவது எங்களுக்கு புரியக்கூடிய அளவில் சொல்லி தந்ததுக்கு விவசாயிகள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிங்கண்ணா, நன்றிங்க.